How to learn Hindi letters easily. Hindi letters ஈஸியாக கற்றுக்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, மேலே கொம்பு மாதிரி வந்திருக்கதை இருன்னு சொல்ல போகிறோம். அதை ஹைலைட் பண்ணியிருப்பேன். அ இர் த அர்த், ஷ இர் மா ஷர்மா, ப இர் வ த பர்வத், க இர் மா கர்மா, வ இர் ஷ வர்ஷ், வ இர் த மான வர்த்தமான், த இர்ம க இர்ம தர்ம கர்ம, கிரா ம. இந்த கீழே ப கீழே கா கீழே எழுத்துக்குப்பாங்க, இந்த ர சொல்லணும். பிரவேஷ், பிரம்மா, திரௌபதி. திரௌ தனியாக கொடுத்துருக்கேன் மேலே. இந்த எழுத்து பாருங்கள், பாயிண்ட் வைக்கிறது. த இன் த தாந்த், ம இன் தி ர மந்திர், ப ச இன் த பசந்த். பாயிண்டை இந்துன்னு சொல்கிறோம். ச இன் த ரா சந்தரா. த த த த வந்தால் தான் இந்து சொல்லணும். ட ட ட வந்தால் இன் க இன் தா கண்டா, மே இந்த க மேண்டக். க க க வந்தால் இங்கு சொல்லணும். ர இங்க ரங், ப இங்கா பங்கா, ட இங்கா டங்கா. ச ச ஜ வந்தால் இன்ச் அப்படின்னு சொல்லணும். பூ இஞ்ச பூஞ்ச், ஊ இஞ்சா ஊஞ்சா, பி இஞ்சரா பிஞ்சரா. ப ஃப ப ப வந்தால் இம் சொல்லணும். ந வ இம் ப ர நவம்பர், நீ இம்பூ நீம்பு, த இம்ப தம், த இம்ப தம்ப். அகைன் போட்டிருக்கேன், இது பாருங்கள். ப கீழே இழுத்துருக்கா பிரேம், திரௌ ப தி திரௌபதி, பிரிட்டிஷ், பிரவேஷ், அங்ரேஜி, அ இங் கிரே ஜி அங்ரேஜி. Thank you, thank you for வாட்சிங். See you again.